Welcome to Michutla சமையல் அரங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான Egg chilli recipe தாங்க. இதை எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் நீங்கள் Michutla சமையல் அறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் உங்களை தேடி வருங்க. நான் இன்னைக்கு எக் சில்லி பண்ணுறதுக்காக 4 முட்டை எடுத்திருக்கேன். இதில் ஒரு முட்டை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை வந்து ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைசஸையும் தின்னாக சின்ன சின்ன ஜூரியன் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணுங்க. இப்போ எல்லா எக்ஸையும் எல்லா பீசஸையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா எக்ஸையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு பீசஸை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை ஒரு சைடு வச்சுக்கலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான மாவுகளை சேர்த்து நம்ம பெரட்டி எடுக்க போகிறோம். இப்போ இந்த பவுலில் நான் ஆல்ரெடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சோள மாவு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு, இது கூட 1 டீஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்திருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணியை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க மசாலோட. ஆனால் தண்ணி வந்து இது பத்தாது, நான் மறுபடியும் சேர்த்துவேன். நீங்கள் வந்து மொத்தமாக கொட்டி சேர்க்காம இந்த மாதிரி பாதி பாதியாக சேர்த்திக்கங்க. அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் ஊற்றிட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்துக்க போகிறேன். நீங்கள் கொட கொடன்னு ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு சைடு வச்சிடலாங்க. எக்கு ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் எண்ணெயை போட்டுட்டு அந்த எண்ணெய் சூடாகிற அந்த கேப்பில் இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இதை அப்படி அப்படியே தனித்தனியாக வச்சிடலாம். நான் எண்ணெயை அடுப்பில் ஊற்றி வச்சுட்டேங்க. அந்த எண்ணெய் காயிற அந்த கேப்பில் என்ன பண்ணிக்க போகிறேன்னா, இந்த முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மசாலில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இதில் இப்போ உப்பு போட வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை வந்து இந்த மசாலோட பைண்ட் ஆகணும். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டின பிறகு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கிறேங்க. இது எதுக்காக அப்படின்னா நான் எக்கு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திட்டேன். இப்போ இந்த மாவுக சேர்த்திருக்கிறதுனால இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்தி பெரட்டி வச்சுட்டேன்.
சைட் பை சைட் நம்ம அடுப்பில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆன பிறகு ஃபுல்லாக ஃப்ளேமை லோ பண்ணிடுங்க. மீடியம் ஃப்ளேம் கூட வேண்டாம், லோ பண்ணிடுங்க. லோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸை வந்து இந்த மாதிரி நம்ம வெங்காய பக்கோடா கையில் உதுத்து விட்டு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உதுத்து விட்டு போடுங்க. மொத்தமாக அள்ளி போடாதீங்க, டப்புன்னு தெரிக்கும். அதனால் வந்து கையில் உதுத்து விட்டு போடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்திட்டேன். இது ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும், ஐ மீன் ஃப்ரை ஆகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கிளறி விட்டுக்கிறேன். ஸோ எல்லா சைடும் உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகும், அதுக்காகத்தான். இந்த எக் சில்லி பண்ணும்போது 2 விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி நொர நொறையாக வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது பாருங்கள் பயங்கரமாக நொர பொங்கின மாதிரி ஆகும். இன்னொரு விஷயம், இது நீங்கள் ஃப்ரை ஆகும்போது பட்டு பட்டுன்னு ஒரு சவுண்டு வரும், தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஸ்டெப் பேக்கில் இருந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நொர பொங்கி வருங்க. அதனால் 2 விஷயத்தை மறந்துடாதீங்க. ஒன்று நொர பொங்கி வருங்கிறது, இன்னொன்று பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பயமாக இருக்கும். எனக்கு அப்படித்தான் இருந்தது. அதனால் ஒரு ஸ்டெப் பேக் வந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரை ஆன பிறகு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வந்து இந்த கரண்டி வச்சு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேங்க. நம்மளோட சூப்பரான அண்ட் ஈஸியான எக் சில்லி ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது வந்து வெஜ் பிரியாணி, புலாவ் எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன்னே சொல்லுவேன். எக்கில் ஒரே மாதிரி ரெசிபி செஞ்சு போர் அடிச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Until I meet, it's signing off from Michutla. Thank you. Bye.